எல்லா நேரமும் கவலைகளையும் கஷ்டங்களையும் அவனிடம் கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். உன்னை மாற்றிக் காட்டுகிறேன் பார் என்று அவனிடம் சபதம் செய்யாதீர்கள். அவனது நடத்தையை அடிக்கடி மாற்ற வேண்டும் என்று அவனிடம் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்காதீர்கள். அவனிடம் அவனது அம்மாவையோ சகோதரியையோ இழிவாக பேசாதீர்கள். உன்னால் ஏழுமென்றால் எனக்கு அடி பார்ப்போம் என்று ஒருபோதும் கூறாதீர்கள். உங்களின் ஆண் நண்பர்களைப் பற்றி ஒருபோதும் அவனிடம் கூறாதீர்கள். அவனது தாயின் பராமரிப்புக்கு வழங்கும் பண விவரங்கள் பற்றி உங்கள் துணையிடம் ஒருபோதும் கேட்காதீர்கள். உங்களின் பழைய காதல் வாழ்க்கை பற்றி கூறாதீர்கள். நான் பெரிதா உங்க அம்மா பெரிதா என்று ஒருபோதும் உங்கள் ஆண்களிடம் கேட்காதீர்கள். மற்றைய ஆண்களோடு ஒப்பிட்டு உங்கள் துணையை பேசாதீர்கள். உங்கள் ஆணை சந்தேகப்பட்டு உன்னை ஒரு நாள் பிடித்து காட்டுகிறேன் பார் என்று ஒருபோதும் கூறாதீர்கள். உங்களோடு வேலை செய்யும் ஆண்களை புகழ்ந்தோ அல்லது பாராட்டியோ உங்கள் ஆணிடம் பேசாதீர்கள். நீர் இல்லாவிட்டால் எனக்கு 1000 பேர் கிடைப்பார்கள் என்று உங்கள் துணைவிடம் ஒருபோதும் கூறாதீர்கள். உங்களது ஆணை யாரோடும் ஒப்பிட்டு பேசாதீர்கள். உங்கள் நண்பிகளின் ரகசியங்களைப் பற்றி ஒருபோதும் அவனிடம் சொல்லாதீர்கள். என் அப்பாவைப் போல உன்னால் ஒருபோதும் வர முடியாது என்று கூறாதீர்கள். மற்றவர்களின் முன்னால் அவனை தரக்குறைவாக பேசாதீர்கள்.
ஒரு சிறிய தவறு நடந்ததற்காக அவனது அனைத்து செயற்பாடுகளையும் தவறாகச் சொல்லாதீர்கள். அவன் விடுகின்ற சின்ன சின்ன தவறுக்காக அவனையும் அவன் குடும்பத்தையும் இழுத்துப் பேசாதீர்கள். அவனுடைய தாய், பெற்றோர், குடும்ப உறுப்பினர்கள் பற்றி தரக்குறைவாய் அவனிடம் பேசாதீர்கள். அவனுடைய பாலியல் இயலாமைகளை மட்டம் தட்டி பேசாதீர்கள். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்று ஒருபோதும் அவனிடம் கேட்காதீர்கள். அவன் அமைதியாக இருக்கின்ற நேரங்களில் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்காதீர்கள். அவனை அடிக்கடி குறை கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். அவன் கேட்காமல் அவனுக்கு அறிவுரைகளை அள்ளி கொட்டாதீர்கள். அவன் கோபமாக இருக்கும்போது எதை பற்றியும் கேட்க வேண்டாம். அவனது பழைய விடயங்களை நீங்கள் அறிந்தால் ஏன் இதை பற்றி என்னிடம் சொல்லவில்லை என்று சண்டை பிடிக்காதீர்கள். Please subscribe. வாழ்க வளமுடன்.